Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மாதிரி கருத்து போன கொலுசையெல்லாம் ஊற வைக்காமல் கடையில் எப்படி க்ளீன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எப்படி க்ளீன் பண்ணாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க இது. எந்த லிக்விடுமே தேவையில்லை இதுக்கு. இந்த கொலுசை க்ளீன் பண்ணுறதுக்கு விலையில இருந்தாலே போதுங்க. நம்ம வீட்லலாம் வந்து மெட்டல் வளையல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வளையல் எடுத்துகிட்டு அந்த வளையல் இப்படி கொலுசை மாட்டி விட்டு திருகாணி போட்டு விட்டுருங்க. அதாவது அந்த வளையல்லேருந்து கலண்டு வராமல் இருக்கிற மாதிரி. கண்ணாடி வளையலாக இருந்தால் ஹீட்டுக்கு உடஞ்சிருங்க. அதனால் மெட்டல் வளையல் யூஸ் பண்ணுறேன். இப்போ இது வந்து கையில் பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாம். கொதிக்கிற தண்ணியில் இப்படி உள்ளே விட்டு விட்டு எடுக்கணுங்க. உள்ளே போட்டு ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படின்னா ரொம்ப அழுக்கு இருந்தால் மட்டும்தாங்க போகும். அந்த சின்ன சின்ன இடுக்கில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகாது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பாலிஷ் போட்ட மாதிரி இருக்குங்க. நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து நம்ம ஷாம்பெல்லாம் போட்டு ஊற வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து அழுக்கு போகும். ஆனால் வந்து கொஞ்சம் பாலிஷ் போட்ட மாதிரி பளிச்சுன்னு இருக்காதுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்ம கடையில் கொடுத்து பாலிஷ் போட்டால் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குமோ அந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குங்க. சுடுதண்ணியில் ஒரு மூணு நிமிஷமோ நாலு நிமிஷமோ இந்த மாதிரி உள்ளே விட்டு விட்டு எடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்திட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த மாதிரி கொலுசை வந்து உள்ளே விட்டு விட்டு எடுங்க. கடையில பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி வச்சுருப்பாங்க. அந்த கம்பியில் வந்து கொலுசை மாட்டி விட்டு இந்த மாதிரி அந்த உள்ளே விட்டு தாங்க எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க. கம்பி இருக்கணும், இல்லை இடுக்கி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா சுலபமாக இந்த மாதிரி வளையல்லே மாட்டி விட்டு ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விட்டு எடுக்கும்போதே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும், அழுக்கு போயிருக்கும். ஒவ்வொரு தடவை வெளியே எடுக்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க கொலுசு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. ஊற வைக்க தேவையில்லைங்க. ஒரு செகண்ட் உள்ளே வச்சு வச்சு எடுத்திங்கன்னா போதும். அதை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த தண்ணி கலக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகுங்க. முக்கியமாக வந்து அந்த முத்து முத்துக்கு பின்னாடி வந்து அந்த சின்ன சின்ன இடுக்கெல்லாம் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ மொத்தமாக நான் வந்து ஒரு ஏழு நிமிஷம் இந்த மாதிரி தண்ணியில் வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ எடுத்துகிட்டு ஊற வைக்க வேணாம். அந்த சூட்டோடையே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையிலேருந்து கொலுசை கழட்டிட்டு ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட்டும் போடலாம். ஷாம்பு வந்து எந்த வகையான ஷாம்பு இருந்தாலும் சரிங்க. நார்மலாக மேலே ஒரு ஷாம்பு போட்டு விட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிருங்க. இதுக்கு ஊற வைக்கவெல்லாம் வேணாங்க. அந்த ஹீட்டோட அப்படியே மேலே வந்து ஷாம்பு கொஞ்சமாக போட்டு விட்டுருங்க. கொஞ்சம் இருந்தால் போதும் ஷாம்பு. வெறும் ப்ரஷ் வச்சு தேய்க்கிறதுக்கு பதிலாக சோப்பு ஏதாவது ஒரு லிக்விடு போட்டு தேய்க்கிறோம், அவ்வளோதாங்க. ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். ஷாம்பு போட்டு நார்மலாக நீங்கள் வந்து ப்ரஷ் வச்சு தேய்ச்சிங்கனாலே போதுங்க. அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிரும். கடையில் வந்து நம்ம பாலிஷ் போட கொடுத்து வாங்கினா எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குங்க. இதுக்கு பெருசாக லிக்விடும் எதுவும் தேவையில்லை. ஊற வைக்கவும் வேணாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் கொலுசை க்ளீன் பண்ணி கழுவியே வச்சிடலாங்க. அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். ரெண்டு கொலுசு இதே மாதிரி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடு பின்னாடி திருப்பி முன்னாடி எல்லா பக்கமுமே.
முக்கியமான ஒரு tips என்னென்னா, நல்ல தண்ணியில் கழுவணுங்க, உப்பு தண்ணியில் கழுவு வேணாம். நல்ல தண்ணி வந்து குடிக்கிற தண்ணியோ இல்லை வந்து ஏதாவது மேற்பழ தண்ணியெலாம் இருக்கும் இல்லைங்களா, உப்பு இல்லாத தண்ணி, அந்த தண்ணியில் வந்து கழுவிக்கிங்க. ஒரு ரெண்டு தடவை நல்லா கொலுசை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுங்க. அப்படியே பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. எந்த லிக்விடும் வேணாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக அப்படி பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். ஒரு ரெண்டு தடவை நல்ல தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.